உறவுகளே, தென்காசி உதவிக்கரங்கள் சார்பில் சென்ற மாதம் மூன்று தேவையுடலுக்காக இந்த மளிகை பொருட்களை வழங்கணும். அதன் அடிப்படை தகவல் வந்த அடிப்படையில இந்த இரண்டாவது முறையாக இரண்டாவது மாதம் எத்தனை வருங்க?
நான்கு பேருக்காக கொடுக்கப்படுது. அந்த சகோதரர்கிட்ட கொடுக்கக்கூடிய சகோதரர் சொன்னோம். அந்த தோழர்களை சொல்லும் போது அவங்க என்ன செஞ்சாங்க, பிரச்சனை இல்லை அல்ஹம்துலில்லாஹ் நான்கு பேர் கொடுங்கிறத அடிப்படையில் தென்காசி உதவி சார்பாக என்ன செஞ்சோம், கொடுக்கப்பட்டுச்சு.
அப்ப இந்த மாதிரி பணிகள் நாங்கள் செய்வதற்கு ஆக்கமும் ஊக்கமும் உங்களை போன்ற நல்லுள்ளம் படைத்த உறவுகள் தான் எங்களுக்கு அதிகமான உற்சாகத்தையும் உதவியும் செய்யறாங்க. இதே மாதிரி தேவை உணர்வு அதிகமாக இருப்பதனால அந்த மாதிரி நீங்க நன்மையை நீ பெறுவதற்காக தென்காசி உதவிக்காரங்களுக்கு நீங்க உதவி செய்தால் இதே போன்ற பணிகளை நாங்க செய்ய தயாரா இருக்கோம். உங்க தொடர்பு கொள்ளுடைய நம்பரை கீழே நீங்க பதிவு செய்தோம், நீங்க அதிகமாக நீங்க உதவி செய்யலாம். தென்காசி உதவிகரங்கள் சார்பில் தென்காசி சுலைமான் சேட்டோன் உங்க அன்பு சோழர் குலபஸ் மீரான். வாழ்க.